Tout le monde descend. Merci de ne rien oublier à bord.
The last shuttle, 10 o'clock.
10 o'clock.
10 o'clock, okay?
வேறு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும் தானே.
Private bus, VIP Henry.
private bus எங்களுக்கு. கடலெல்லாம் வத்திட்டு இனி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி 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 இது ஃபுல்லாயிரும். இப்போ வந்து நாங்கள் கஃபே குமான் பண்ணாங்க.
பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க. ஐயோ டேய் ஜோடால.
டீசல் அடிப்போமோ இதில்? என்ன 400 கிலோமீட்டர் தான் ஓடக்கூடிய மாதிரி இருக்கு. இதுல 305 கிலோமீட்டர். 100 அப்புறம் அங்கால போய் இல்லாட்டி அதான் சிக்கல். உடனே அடிச்சுட்டு போறோம். 1.9 ஒரு லிட்டர்.
எவ்வளோ அடிக்க போறீங்க?
40 ரூபாய்க்கு
கணக்கா 40 விடுங்க. ஆகும் 2 தண்ணி தாண்டிட்டு.
இந்த பஸ்ஸில் தான் போகணும். என்ன சரி, பஸ் வலிக்கிட்டு என்ன 10 நிமிஷம் இருக்கு அடுத்த பஸ்ஸுக்கு. பாருங்க, அதில் தான் அந்த சர்ச் வந்து தெரியுது. இதான் அந்த சர்ச்சுக்கு போகிற பஸ். எல்லாரும் பாருங்க வெறியும் அவங்க பார்த்துட்டு. நாங்கள் கொஞ்சம் வந்தது லேட் ஆயிடுச்சு. பஸ் இப்போ வந்து பஸ் வந்து நிற்குது. எங்களோட கார் வந்து அதில் தான் விட்டோம் நாங்கள். இனி இந்த பஸ் வந்து 10 நிமிஷம் ஒவ்வொரு பஸ்ஸும் வந்து வந்து போகும். அங்கேருந்து ஆக்களை ஏற்றி கொண்டு வரோம், இறக்கி விட்டுட்டு இப்போ திரும்ப போகுது அங்கே இந்த பஸ். இதில் போகணும். இந்த தம்பி இப்போ தான் பாரான். இந்த அதில் நிற்கிறான். இதில் நின்றா வியூ நல்லா தெரியுமா, அதான் நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம். ஓகே, இங்கே எல்லாம் கேமராலாம் கொளிக்கிறாங்க மேலே. இங்கே பாருங்க, இங்கே
இலாக்கா பஸ் காவடி. நல்ல
இங்கே நல்ல மனுஷர் இதில் நிற்கிற எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வடிவாயிட்டு வர்ற.
பிரைவேட் பஸ்ஸா
நடந்து வர 35 நிமிஷம்.
நிலா மேலே ஊத்தியா இருக்கு, தட்டி வர்றா.
தானே வந்தாங்க.
For your information, the last shuttle, 10 o'clock.
10 o'clock.
10 o'clock, okay?
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் இப்போ கடைசியாக போகிறோம். வேறு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான்.
Private bus VIP Henry VIP VIP.
private bus எங்களுக்கு.
ஒரு பஸ்
கடைசி பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலிருந்து இங்கே 10 மணிக்கு. அங்கேருந்து வருது ஒரு பஸ், ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கும் வரும்.
ஸ்டாப்.
என்ன இல்லை இப்படி சத்தம் வருது?
இந்த இது வந்து
Tourist குறைய போல குறைச்சிட்டாங்க.
சி இது அந்த இந்த தகரங்கள் எல்லாம் இருக்குது, இதுதான் அந்த வைப்ரேஷன்.
பழைய காலத்து இது போல என்ன இங்கே பாருங்க அவங்க
பழைய காலத்து
நல்ல ஒழுங்கு இருக்கலாம்.
இஞ்சியோ
நீல பஸ், சிவப்பு பஸ் எல்லாம்
பாருங்க, அந்த சேர்ச் வந்து தெரியுது. இருட்டாயிடுச்சு.
Prochain arrêt, Mont-Saint-Michel. Terminus de la navette. Tout le monde descend. Merci de ne rien oublier à bord.
Tourist ஆக்கள் நம்ம நிறைய பேர்.
Next stop, Mont-Saint-Michel. Shuttle terminus. We have arrived. All passengers, please exit the shuttle. Please check that you have all your belongings.
இதில் எல்லாரும் இறங்கணும், கடைசி station. Okay,
Stop. Mont-Saint-Michel. Shuttle terminus.
ஐயோ ஓகே, இப்போ வந்து நாங்கள் இறங்க போகிறோம். இறங்கியாச்சு.
பிரேக் ஓயில் இல்லாத
இனி மற்ற பக்கம் டிரைவர் வந்து இங்கே இருந்து ஓட போகிறார். இது ரெண்டு பக்கமே ஓடும். இனி இதுல இருந்து ஓடுவார். பாருங்க, இது வந்து திருப்பே இல்லாது, அதுக்காக தான் இப்படி வச்சிருக்கணும். இந்த இப்போ நீ மற்ற பக்கம் இருந்து ஓட போகிற. இங்கே அங்கால பக்கம் வடிவாக இருக்கு. என்ன இங்கே தான் பஸ் வந்து போகிற ரோட். இந்த சைட் பாருங்க, கொஞ்சம் சூரியன் மறையுது. ஆ சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, கடலெல்லாம் வத்திட்டு இனி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக நிரம்பி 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 இது ஃபுல்லாயிரும். இப்போ நிலம் தெரியுது. இனி இந்த நிலம் ஒன்றும் தெரியாது. இங்கே மாறி மாறி வீடியோ எடுக்கணும். காற்றும் அடிக்குது, குளிர் காத்தும்.
சின்னக்கா ஃபுல் டைம் யூடியூபர்.
உன்னா குளிரே இல்லையா அடியிலா?
கொஞ்சம் லைட்டா.
லைட்டாக குளிர் தான்.
சின்னக்கா ஃபுல் டைம் யூடியூபர் ஆயிட்டா.
இங்கே இதுல எல்லாம் தண்ணி இல்லை.
சார்
இதெல்லாம் முதல் தண்ணியாக இருந்தது, கடல் தண்ணியா. பிறகு இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நிரம்பி கொண்டு வரும் பழையபடி. பகல் நேரத்தில் வந்து வத்திரும் தண்ணி. இல்லை பஸ்ஸில் வாரத்துக்கு வந்து ஃப்ரீ, காசு இல்லை. 10 மணி வரை ஓடுவினோம். பார்க்கிங்குக்கு மட்டும்தான் காசு. நாங்கள் தான் கடைசி பார்க்க வந்த ஆக்கள்.
கடைசியாக வந்தாலும் இந்த வியூ ஒருத்தரும் பார்த்துக்க வேண்டாம். அவங்க அந்த வியூ பாருங்க.
ஆனால் நல்ல வியூவாக இருக்குது. கடைசியாக வந்தாலும் இந்த சூரியன் மறையிற நேரம் இருக்குல்ல, சூப்பராக இருக்குது. ஸ்டாண்டெல்லாம் பூட்டி டிக்டாக்குல வீடியோ எடுக்கிறாங்க கோயிலுக்கு நேர். லைட்டு பூட்டி ஜம்ப் பண்ணினோம். இதில் வந்து போலீஸ் வேனு நிற்குது ரெண்டு.
அக்காட்டையும் ஒரு கேமரா கொடுத்துட்டேன் எடுக்க சொல்லி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் கொடி பறக்குது. இதான் பார்த்தீங்கன்னா முன் என்ட்ரன்ஸ். இருட்டில் தெரியுதோ தெரியா வடிவா. சர்ச்சுக்குள்ளே போகிற முன் என்ட்ரன்ஸ் இதுதான்.
போன முறை சேர்த்துக்குள்ளே போயில்லைங்க, நாங்கள் மேலே மட்டும் ஒரு வந்துட்டோம்.
சே கோபுரம் அங்கே தெரியுது மேலே. இங்கே வந்து ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது.
ரீக்ரியேட் பண்ணுவோம் மெமரி. இங்கே ரெண்டு பேரும், நாங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ எடுத்துனாங்க.
அந்த இடம் பார்க்கணும்ல. முதல் ஒருக்கா வந்து நாங்கள் இங்கே பகலில்.
எத்தனை ஒரு 2-3 வருஷம் வருமா?
ம்
மேலே ஏறி போய் வாங்கினாங்க. பழைய ராஜா
ம்
இதெல்லாம் நிறையா இருக்குன்னு வேணாம்.
ம்.
என்ன
கஃபே குடிப்போமா? குளிருக்கு.
Mon café. J'en prends 4, s'il vous plaît.
இப்போ வந்து நாங்கள் காஃபி குமான் பண்ணாங்க. குளிருக்கு குடித்தா சூப்பராக இருக்கும்.
தே குடி இருக்கு. சாண்ட்விச்.
இப்போ வெயில இது வந்து ஏத்தம்படி கிணத்துகள் குடிக்கலாம். என்ன இது? பொம்மைகள் இருக்கு. நீ கண்ணு வைக்கிற லென்ஸ் கடை.
உங்களோட கண்ணை போட்டோ எடுத்து, உங்களோட கண்ணை போட்டோ எடுத்த பிறகு
<laughs>
எனக்கு வித்தியாசமான கண்ணு என்னமா பூனை கண்ணு.
இதால் முதல் போனாங்க மேலே சில வச்சிருக்கேன் சைலன்ஸ். சார் அப்படியே நாங்கள் மேலே ஏறி போகிறோம்.
மேன் வர்சஸ் வைல்டு மாதிரி கடைசி ஆயிட்டு தனியே நாங்கள் ரெண்டு பேரும்.
ஆனால் வரைக்கும் அந்த பழைய ஞாபகங்கள் வருது.
போன முறை வந்து
இங்கே சூப்பராக இருக்குது. அது
கேமராவில் தெரியாது நார்மலாக, ஆனால் செம்மையாக இருக்குது.
இந்த ஃபோனில் எடுக்கலாம்ல, அப்புறம் என்ன இருக்கு. இந்த வாங்க பஸ் வருது, ஆக்களை ஏற்றி கொண்டு. இதான் அந்த பாலம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் வெளியெல்லாம் போய் பார்த்தாச்சு. என்னென்னா சில இடங்கள் வந்து பூட்டி வைக்கிறாங்க, விடியவும் பெருசாக திறக்கிற இல்லை. அந்த பூசை நீரை மட்டும்தான் திறப்பாங்க. ஆனால் நாங்கள் முதல் வந்த நாங்கள் இதெல்லாம் வந்த நாங்கள் இல்லையே.
இதுக்கெல்லாம் எடுத்தேன். செம்மையாக இருக்கேன். நீங்கள் திடீர்னு வருவீங்களா? இல்லை இல்லை, அப்போ பயப்பட மாட்டோம்.
பார்ப்போம் இதுக்குள்ள போகட்டா.
ஓவரா பில்டப் குடிக்கணும் பார்ப்போம். இல்லை, இடம் சூப்பராக இருக்குன்ற
ஆ தெரியுதா?
லைட்டாக தெரியும், இப்போ தெரியல, வேற வேறு தெரியல. இங்கால தெரியுது. இப்படி
ஏன் இங்கே அப்படி என்ன
ஏதோ பேய் இருக்குன்றாங்க, பிசாசு இருக்குன்றாங்க. ஐயோ டேய் ஜோடால நித்திர எழுப்போம். சுடலைக்கு வார நேரமாயுது.
சாமத்தில் வந்திருக்கோம்.
இவ்வளோ நேரம் மேலே இருக்கும்.
இதுக்கே வந்து ஒரு
இதில் சித்தாக்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு தொண்டாற்றினாக்கள், அதாச்சும் இந்த ஃபாதர் சிஸ்டர் அவையில் தான் இதில் எல்லாம் கிட்டடியிலே நான் சித்திருக்கணும். 2022 24.
22 16 20.
Rest in peace.
ஆனால் இரவில் வரைக்கும் கொஞ்சம் பயமாக இருக்குது உடம்படிக்கு. ஆனால் இங்கே கடவுள் இருக்கிற ரெண்டு வழியாக கொஞ்சம் பயம் இல்லை. அடிங்க பாப்போம் போன்.
Saint Michel கோயில் வந்து அம்மாவை தொலைத்து விட்டோம்.
இந்த இதுதான் வழியாக இருக்கு லைஃப்.
இந்த அம்மா
அதான் டைட்டில்.
இங்கடா
இப்போ அம்மா காணையில் விட்டுட்டு போனாங்க, எங்கேன்னு தெரியும். ஃபோன் அடிச்சு பார்த்தா தான் தெரியும்.
அம்மா உடுப்பு பார்த்தோன்னு அவளை
அம்மா துளைஞ்சிட்டாவோ இல்லை நாங்கள் துளைஞ்சிட்டோமா? அம்மா நாங்கள் துளைஞ்சிட்டோம்.
இங்கே வந்து பேய் வருவது ஐயா. நல்ல நியூ இயர் நேரம் வந்துட்டாங்க. மேலே அழிக்கலாம்.
இங்கே ரெஸ்டாரண்ட் சாப்பிடலாம், பார் அங்கே காசு எடுக்கிற இதில் எடுக்கலாம். லா போஸ்ட் கார்ட் எல்லா இதுவும் போகும் தானே. என்ன எல்லா காட்டும் ஓட்டி காசு எடுக்கலாம் அவசரத்துக்கு. கிளை கேக்கில் எப்படி வருது,
ம்
ஒவ்வொரு இதாக இருக்கும். இதெல்லாம் வாங்கி காருக்குள்ளே வைக்கலாம் ஜோடிச்சு.
சில
இது வந்து இந்த கடல் உப்பு, இந்த கடல் உப்புலேயே செய்த இது வந்து சமைக்கலாம். அது சுத்த சுத்த தூளாக போட்டு நல்ல வடியாக இருக்கு.
உண்மையான உப்பு தான் இந்த கடலில் எடுத்து ம் 3D print.
இங்கே எல்லாத்தையும் விலையும் பார்த்தீங்கன்னா 15 யூரோ, 14.50 அப்படி. இது 15
என்ன
டப்பா ஆல்கஹால். இது இதெல்லாம் 18 வயசுக்கு மேலான ஆட்கள் தான் இதை வாங்கலாம்.
ஷாம்பைன்
அதில் அழுகி போட்டது.
Warrior mask.
என்ன சாப்பாடு செய்வாங்க?
இது சாப்பாடு முறை எல்லாரும் மட்டி பாக்கி அந்த காலத்து முறையாக இருக்கும் பழசு.
ட்ரெடிஷன்.
பழைய முறையில் சமைக்கணும், அடுப்புக்குள்ளே எல்லாம் வச்சு. அந்த காலத்து சாப்பாட்டு முறையில் குடிக்கணும். பரவாயில்ல, இந்த டைம்லேயே நிறைய பேர் வாரினோம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் இருக்கிறோம். இங்கே எல்லாம் அந்த கதவு, பழைய காலத்து கதவு இழுத்து சாத்துறது. இந்த வழிப்பாதை. இங்கே அங்கே எப்படி பொழுதுபட்டுட்டு இருக்கோம்மா. இப்போ நான் நினைக்கிறேன் கடல் தண்ணி இல்லாமல் வந்துருக்கேன். இந்த பஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்கிற ஆட்களை ஏற்றி கொண்டு போய் பிடிக்கணும், அவையில் மட்டும் போகிறது. ஆனால் இரவில் வந்துருக்கிறோம், கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு ஃபீலிங்கோட இருக்குது தானே. முதல் பகல் வந்தது ஓகே.
முதல் வெயில்ல வந்தாங்க. அந்த வெயில்
பஸ் வந்து ஏற்றி கொண்டு போய் கொண்டே இருக்கு. குளிர் தாங்க இல்லாத இங்கே கால்லாம்
அப்படி இல்லை, அப்படி இல்லை, பச்சை போய்.
தான் வருவோம். ஜாக்கெட்டுக்குள்ள கையை
அவன் அவன் ஜாக்கெட் போடாம வரான். என்னண்ணா நீங்க
என்னடா நீ ஜாக்கெட் போடாம வர?
அயன்மேன்.
இப்போ நாங்க எந்த இடத்துல இறங்குவோம் அதுதான் எங்களுக்கே தெரியாது. நாலாவது ஸ்டேஷன்ல இருந்தாங்க. இங்கேயோ
இதுக்கும் போகலாம், எஸ்என்சிஎஃப்க்கும் என்ன?
இங்கே இதானமா கோயில்.
ஓ
இங்க இருந்து இங்க போகணும். இந்த நாலாவது ஸ்டேஷன் போல இதோ சென்டர்.
ம் ம்.
என்னன்னா இந்த பஸ்ஸில் வரைக்கும் கொஞ்சம் கவனமா வாங்க. காதுக்கு ஹெட்ஃபோன் எதுவும் போட்டு கொண்டு வந்து உரை கடிப்பாங்க, எல்லாம் காதுலாம் கிளியும் அப்படியே சார். அங்கதான் நிற்கும். எங்கேன்னு தெரியல பஸ் ஸ்டாண்ட். இவ்விடத்துல தான் நிற்க போய் நான் நிற்கிறேன். சர்ச் கோயில் வருது. என்னண்டா இதுல வந்து பஸ் வந்து நிக்குது, எந்த பக்கம் வேறன்னு தெரியல. ரிவர்ஸ் பக்கம் தான் போவோம், திரும்பி போகாது பஸ். எங்க நின்றாக்கள் அங்கால ஓடி போயிட்டுனா. இதெல்லாம் இங்க வேலை செய்யற ஆட்கள் இல்ல, கார்ல போறாங்க கோயில்ல. இங்கதான். Okay okay okay. வந்த பக்கம் கதவு பூட்டினா அங்கால தான் பெருமாமா போய்க்கல. அந்த பக்கம் உள்ள போ விரைக்கல இஞ்சால. Okay okay okay. இப்போ பஸ் வந்து அங்கால பக்கம் தான் போ. வாங்க வாங்க.
இப்படியே இந்த ரோட்டை 4 தடவை கடந்துட்டோம். எந்த பக்கம் பஸ் வரும்? இங்க இங்கால. ஓகே ஓகே, சிக்னல் போட்டாச்சு. எங்கடா போறான்? அங்கதான் பஸ் ஸ்டாண்ட், நீல கலர் சொன்னான் தானே. என்னடா பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்க, நாங்க இங்க நின்றுட்டோம்.
தனி தீவு
இவ்வளவுதான் ஆக்கள், கடைசி ஆக்கள்.
ஏன் போயிட்டு வா.
அந்த வாரி நம்ம பஸ் வந்து வந்து போகுது. எல்லாரும் ஓடி வந்து ஏறினவள். ஏன்னா பஸ் ஸ்டாண்ட் எதுன்னு தெரியாம தொங்கல்ல நின்று இப்பதான் ஓடி வந்து
இருட்டுக்குள்ள தெரியும்.
இப்ப எல்லாம் இதான் கடைசி இறங்குறோம். இதுல பாருங்க, பஸ் வந்து 12 நிமிஷத்துக்கு கொண்டு வரும். பார்க்கிங்கில் வந்து நீங்க 2ல 1ல விட்டீங்கன்னா கிட்ட பார்க்கிங் 1 பார்க்கிங் 2ல. நாங்கள் வந்து 5ல் விட்டுட்டோம், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். வரைக்கும் நீங்கள் எங்கே விட்டீங்கன்னா சரி, பார்க்கிங் 1லையும் 2லையும் பக்கத்துலேயே பஸ் ஓடும். இதில் ரேம் மாதிரி ஏறி போயிடலாம். நாங்கள் வந்து 5ல் விட்டுட்டோம் மாறி, எங்களுக்கு தெரியாது. இங்கே 20 நிமிஷம் பஸ்ஸுலேருந்து இங்கே போகிறதுக்கு 20 நிமிஷமா, நடந்து போகிறதுக்கு 35 நிமிஷம். ரெஸ்டாரண்ட் இருக்குது, பாத்ரூம் எல்லாமே இருக்குது. இதில் தான் நாங்கள் விட்டது பார்க்கிங் 5. நிறைய கார்கள் நிற்குது.